World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக கரூர் மணிவேல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசன்னம் படிச்சிட்டு இருக்காரு. டாக்டர் கணியர் ராஜசேகரர் ஐயாவுடைய சீடர், நல்லா பேசுவார். வாங்க மணிவேல்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர் டாக்டர் கணியர் ஐயா அவர்களை வணங்கி, தலைவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றிருக்கும் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மற்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது இயற்கை போல தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டால், சில நேரங்களில் இயற்கை எப்படி அழிவுகளிலிருந்து தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறதோ அதற்போல ஓலைச்சுவடி, அதற்கப்புறம் கேபி சிஸ்டம், பிரசன்னா, சுகர்நாடி அப்படின்னு சொல்லி வளர்ந்துக்கிட்டே தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டே இருக்கிறது. ஜோதிடம் வந்து அன்னைக்கு பார்த்த லெவல் வேற, இன்றைக்கு பார்க்குற லெவல் வேற. அன்னைக்கு ஜாதகத்தை கொண்டே கொடுக்கணும், இன்றைக்கி எதுவுமே தெரியவே வேண்டியதில்லை. பிறந்த நேரம் தேவையில்லை, பிறந்த தேதி தேவையில்லை. இன்றைக்கி நடக்கிற கோச்சாரத்தை வச்சு நம்ம பலன் சொல்ல முடியும். அது பிரசன்னம். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னு கேட்டால் அது ஜோதிடம், ஜோதிடர்களாக வளர்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக சூரியன், குரு, செவ்வாய் இவங்க 3 பேரும் தொடர்பு பெற்றாங்க அப்படின்னாக்க அவங்க உயர்ந்த நிலையை அடைவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே போல் ஒரு குழந்தை ஏன் ஹாஸ்டலில் போய் படிக்குது, பெற்றோரை பிரிந்து ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, சூரியன் சந்திரன் அல்லது 4ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அவங்க பலம் இழந்து காணப்பட்டாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தை வந்து பெற்றோரை இழந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்குது. எல்லா பொண்ணுங்களுமே காலேஜ் போகிறாங்க, ஹாஸ்டலில் தங்கி தானே படிச்சாகணும், இதில் என்ன சிறப்பு வேண்டி கிடக்கு அப்படின்னு கேட்டால், காலேஜ் போகிற பொண்ணுகளும் வீட்டில் இருந்தே போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் 4ஆம் 5ஆம் வகுப்பு படிக்கிற பொண்ணுங்களும் ஹாஸ்டலில் இருந்து படிக்கிற காலகட்டங்களும் இருக்க தான் செய்யுது. அதற்கு இந்த 4 9ஆம் பாவங்கள் பலம் இழந்து காணப்படும் பொழுது அந்த குழந்தை பெற்றோரை பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. எனக்கு பேச வாய்ப்பளித்த சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.